ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் எப்படி நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டி ரிமூவ் பண்ணலான்னு பார்த்தோங்க. இதில் சில கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணோன்னா நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம், எவ்வளோ பாசிட்டிவிட்டியாக ஃபீல் பண்ணோங்கிறதாங்க. நம்ம வீட்டுக்குள்ளார நிறையா செடி வளர்த்துனோன்னா நம்மளுக்கு அது பார்க்குறக்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதோட ப்ரீத்திங்க்குமே நம்மளுக்கு ஒரு டிஃப்ரென்ஸாக ஃபீல் பண்ணலாம். எப்போ பார்த்தாலும் க்ளோஸ்டாக ஒன்றையே பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நம்ம லிவிங் ரூம், பெட்ரூம்லாம் எது வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு க்ரோ ஆகுமோ அந்த பிளான்ட்ஸை நம்ம வைக்கலாம். இன்டோர் பிளான்ட்ஸ்னு சொல்லிட்டு இப்போ ஏகப்பட்டது இருக்குது. அது கொஞ்சம் வச்சு பார்த்தாலே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. நம்மளுக்கு இந்த ஃபோட்டோஸில் பார்க்கும் போதே நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும் போது கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளார இருக்கும் போது அதோட டிஃப்ரென்ஸ் பல மடங்கு இருக்குங்க. நான் பண்ணி பார்த்துருக்கேன். இன்னொன்று சன்லைட். நம்ம வந்து இப்போ ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்கோம், இல்லை நம்ம இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம் அப்படின்னா யூஸ்வலாகவே நம்மளுக்கு சன்லைட்டே வரது கிடையாதுங்க. பொல்யூஷனாக இருக்குன்னு நம்ம க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறோம். ஆனால் நம்ம வந்து சன்லைட் வர மாதிரி ஸ்க்ரீனை வந்து காலையில் வேலையில் நல்லா ஓப்பன் பண்ணி வச்சோன்னா அது ரொம்ப நல்லது. இன்ஃபேக்ட் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற ஜெர்ம்ஸ் எல்லாமே டிஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு சன்லைட் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று, நம்ம க்ளோஸ்டாக இருக்கிறனால ஏர் சர்க்குலேஷன் இல்லாதனால நம்ம துவைக்கிற துணி காய போடுறது, இல்லை நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்மெல்லே வந்து உள்ளே சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம அப்பப்போ நமக்கு இருக்க மாதிரி சாம்பிராணி போடுறதோ இல்லை வந்து நேச்சுரலாக என்ன இருக்கிறதோ அந்த கெமிக்கல்ஸ் இல்லாததாக பார்த்து நம்ம வீட்டில் ஒரு மணமாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிறது நல்லதுங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வந்து வீட்டை வந்து நல்லா டெக்கரேட் பண்ணலாம். ரொம்ப காசு போடலினாலும் இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் வைக்கிறது, இல்லை நல்லா கோட்ஸ் உள்ளதாக வைக்கிறது. அது படிக்கும் போதே இப்போ நம்ம சண்டை போடுறோம் வீட்டில், ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டாங்க, அந்த கோவத்துலேயே இருக்கும் போது ஜஸ்ட்டு நம்ம திரும்பி பார்க்கும்போது ஒரு கோட் வந்து நம்மளை டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கும். அந்த மாதிரி நம்மளோட மைண்ட் சேஞ்சிங்காக நம்ம குழந்தைங்க க்ரோ ஆகிறது, இல்லை நம்ம லைஃப்லேயே வந்து நம்ம மேரேஜ் ஆகி எப்படி வளர்ந்து வந்திருக்கோம்னு ஒரு happy மூமெண்ட்ஸை வந்து ஒரு பிக்சரை ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமில் வச்சுருந்தோன்னா உண்மையாலுமே நம்மளுக்கு வந்து மனசுக்கு இதமாகவும் ரிலாக்ஸ்டாகவும் இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த காலத்தில் நம்ம வந்து ரொம்ப வந்து சின்ன வீடாக இருக்கிற மாதிரியும் அதையே நம்ம வந்து பேக்யார்ட்லாம் இருக்காது. முன்னாடிலாம் நம்ம பின்னாடி இருக்கும், முன்னாடி இருக்கும், வீட்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் இடம். இப்போ இல்லாதனால நம்ம இருக்கிற பால்கனியை நம்ம எவ்வளோ சூப்பராக பண்ண முடியுமோ அவ்வளோ சூப்பராக நம்ம பண்ணி ஹாப்பியாக நம்ம ஃபேமிலி டைமை ஸ்பெண்ட் பண்ணலாங்க. இது போக நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்கிற ஒன்றே ஒன்று நம்ம ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுறது வந்து நல்லா சிரித்த முகம். எந்த பிரச்சனை வந்தாலுமே கஷ்டந்தாங்க, ஈஸியாக இருக்கும், அதை கோத்ரூ பண்ணி போயிடலான்னு. ஆனால் நிறையா பிரச்சனைக்கு வந்து ஹேண்டில் பண்ணும் போது ஓகே நமக்கு ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சிரித்த முகத்தோடு இருந்தோம்னா அதோட ட்ரெமெண்டஸ் இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம life இல் இருக்குங்க. அதனால் நம்ம எப்போவுமே சந்தோஷமாகவும் சிரிச்சுக்கிட்டு இருக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், நம்ம ஃபேமிலியும் நல்லா இருப்பாங்க, நாமளுமே சூப்பராக இருப்போங்க. Thank you friends.